ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் பிரியாத வரம் வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. அண்ணா, தியாவுக்கும் எனக்கும் திருமண ஏற்பாடு தயார் பண்ணுங்க என்று விக்ரம் ராமுவிடம் கூறினான். அதான் ஆல்ரெடி என் கழுத்தில் தாலி கட்டிட்டீங்களே விக்ரம், அப்புறம் என்ன என்று தியா கூற, அது உன் விருப்பத்தோடு கட்டினேனா அல்லது உன் விருப்பம் இல்லாமல் கட்டினேனா எனக்கு தெரியாது. அதெல்லாம் விடு, முறைப்படி பத்திரிக்கை அடித்து எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி கிராண்டாக பண்ணணும் என்று விக்ரம் கூற, அப்படியே செஞ்சிடலாம் தம்பி, அதற்கான ஏற்பாடெல்லாம் நான் செய்கிறேன் என்று ராமு கூறினார். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த தியாவுக்கு நாம காண்கிறது கனவா இல்லை நிஜமா என்ற எண்ணம் அவளுள் மலர்ந்தது. பின்னர் அடுத்த நாள் காலையில் தியா நேரமாக எழுந்து அனைத்து வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு வெளியில் நின்றிருந்தாள். அக்காலை வேளையில் கதிரவன் லேசாக தன் கதிர்களை வெளியிட லேசான இருட்டு மற்றும் வெளிச்சம் இருக்கும் அவ்வேளையில் பால்கனியில் நின்று கொண்டு அங்கே இருந்த ஒரு மரத்தில் குயில்கள் சத்தமிட்டு கொண்டிருக்க அக்குயில்களிடம் தியாவோ அன்பாக பேச ஆரம்பித்தாள். ஏய் சிட்டுக்குருவிகளா, எனக்கு கல்யாணம், நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? உங்களை மாதிரி எனக்கு ரெக்கை மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் தான் உங்களை விட வேகமாகவும் உயரமாகவும் பறப்பேன். அந்த அளவு மகிழ்ச்சியாக இருக்கேன். என் கல்யாணத்துக்கு உங்களை எல்லாம் கூப்பிடுவேன், கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும் என்று ஒரு சில் சிறு பிள்ளை போல் தன்னந்தனியே மரத்தில் இருந்த குயில்களிடம் தன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டிருந்தாள் தியா. பின்னர் நேரம் போனதே தெரியவில்லை. நேராக பூஜை ரூம் சென்று சுவாமிக்கு நெய்வேத்தியம் எல்லாம் படைத்துவிட்டு ஒரு காஃபி போட்டுக்கொண்டு வந்து ஹாலில் உள்ள ஒரு சோபாவில் அமர்ந்தாள். அந்நேரம் பார்த்து விக்ரம் மாடிப்படிகளிலிருந்து இறங்கி வரும் சத்தம் கேட்கவும் தான் அமர்ந்திருந்த சோஃபாவிலிருந்து வேகமாக எழுந்தாள். பின்னர் விக்ரமோ தியாவை பார்த்ததும் சிறு புன்னகை அவனது முகத்தில் மலர்ந்தது. பின்னர் தியாவோ வெக்கத்தில் தலை குனிந்து நின்றாள். விக்ரமோ காலை சுற்றுன்றி முடித்துவிட்டு வேலைக்கு கிளம்பும் முன், தியா இன்னைக்கு ஈவினிங் ரெடியாரு, வெளியே போலாம் என்று கூறிவிட்டு சென்றான். அதை கேட்ட தியாவிற்கோ உள்ளுக்குள் எழுந்த மகிழ்ச்சியை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை. எப்படா மாலையாகும், விக்ரம் கூட வெளியில் செல்லலாம் என்று வீட்டின் வாயிலேயே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது ராமு அங்கே வந்து, என்ன மதியா, மதியம் சாப்பிடவே இல்லையா? அச்சோ அண்ணா மறந்துட்டேன். என்னம்மா இப்படி பண்ற, நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும்ல, உனக்கு இல்லைனாலும் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காவது சாப்பிடணும் இல்லம்மா என்று ராமு பாட்டுக்கு பேசிக்கொண்டிருக்க தியாவோ தனக்குள் ஏதோ புலம்பிக் கொண்டு தன்னை தானே சிரித்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த ராமுவுக்கோ, அப்பா இப்பதான் இந்த பொண்ணோட முகத்துல சிரிப்பையே பார்க்குறேன் என்று தன் மனதில் நினைத்தார். எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரி என்று எண்ணிக்கொண்டு அவரது வேலையை தொடர்ந்தார். சிறிது நேரம் கழித்து விக்ரம் வீட்டிற்கு வரவும் விக்ரமை பார்த்த தியாவோ எழுந்து நின்று கொண்டாள். தியா, ரெடியா? கிளம்பலாமா? கிளம்பலாம் என்று கூறவும் இருவரும் ராமுவிடம் கூறிவிட்டு வெளியில் கிளம்பினர். நேராக விக்ரமின் காரோ ஒரு பெரிய பீச்சை சென்றடைந்தது. அங்கே சென்ற அவர்களோ அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்தனர். அங்கே அவர்களை சுற்றி காதலர்கள் கூட்டமோ நிரம்பி வழிந்தது. அவர்கள் அனைவரும் ஜாலியாக பேசிக்கொண்டு இருந்தனர். அதை அவர்கள் இருவரும் வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தனர். ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். இருவருக்குள்ளும் ஒரு பேச்சுவார்த்தையோ அக்கணம் எதுவுமே இல்லை. தியாவும் விக்ரமும் மாறி மாறி தங்கள் மனதினுள் என்ன இது, எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா எப்படி, ஏதாச்சும் பேசணும்ல என்று எண்ணிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். பார்க்கும் வரை பார்த்துவிட்டு விக்ரமே பேச ஆரம்பித்தான். என்ன தியா, எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா எப்படி? அங்கெல்லாம் பாரு எப்படி ஜாலியா பேசிட்டு இருக்காங்கன்னு, நீ மட்டும் ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டே இருக்க, ஏதாச்சும் பேச என்றதும் தியாவோ என்ன பேசுவதென்று அவளுக்கு தெரியவில்லை. விக்ரமோ தொடர்ந்து அவளை ஏதாவது பேசு என்று கேட்டுக்கொண்டே இருக்கவும் ஒரு கட்டத்தில் தியா, ஆமா நாம திரும்பவும் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு கிளம்புவோம் என்று கேட்டதும் விக்ரமிற்கோ குபீரென சிரிப்பு வந்தது. விக்ரம் சிரித்ததை பார்த்த தியாவிற்கோ அவளின் முகம் அங்கே சோகத்தில் சுருங்கி விட்டது. விக்ரம் சிரித்தவரே, என்ன பார்க்குற, ஏதாச்சும் பேசுடி அப்படின்னா எப்ப வீட்டுக்கு கிளம்புனா நான் கேட்குற என்று கூறிக்கொண்டே சிரித்தான். அதற்கப்புறம்தான் தியாவிற்கு புரிந்தது, ஓ இதற்கு தான் விக்ரம் இப்படி சிரிக்கிறாரா என்று நினைத்து அவளும் சிரித்தாள். பிறகு இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது நாம் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல இவ்வளோ சீக்கிரமா நமக்கு கல்யாணம் நடக்க போகுது என விக்ரமிடம் தியா கூறினாள். ஆமாம், கண்டிப்பா நான் இந்த ஜென்மத்தில் கல்யாணமே பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஆனால் நேரம் பத்தியா, கடவுள் எனக்குள்ள ஒரு கேரக்டரை உருவாக்கி அதோட வேலையை பண்ணியிருக்கிறார். That is கர்மா என்று கூறினான் விக்ரம். இதனால் என்ன இல்லைனா இப்படி ஒரு அழகான அன்பான பொண்டாட்டி எனக்கு கிடைச்சிருக்குமா என்று விக்ரம் தியாவிடம் கூறினான். தியாவோ வெக்கத்தில் சிரித்து கொண்டே தலை குனிந்தாள். சரி பேபி, இங்கேயே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, உன்னை நான் வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் என்று கூறி அழைத்து சென்றான் அவ்விடத்திற்கு. ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா என்று ஹோட்டலை பார்த்து தியா கூறியதும், ஆமாம் தியா, இது ஹேண்டில் லைட் டின்னர் ஹோட்டல், இந்த சைடு ஃபேமஸ், எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஹோட்டல் என்று பேசிக்கொண்டே இருவரும் உள்ளே நுழைந்தனர். உள்ளே நுழைந்ததும் அவர்கள் இருவரையும் ஹோட்டல் ஊழியர்கள் உள்ளே வரவேற்றனர். அங்கே சென்று அவர்கள் அவர்களுக்கு என ஒதுக்கப்பட்ட டேபிளில் சென்று அமர்ந்தனர். அவர்கள் இருவரின் நடுவே ஒரு பெரிய கேண்டில் எரிந்து கொண்டிருந்தது. அந்த ஹோட்டலின் ரூம் ஃபுல்லாக கேண்டில் லைட்டின் வெளிச்சம் மட்டுமே பிரகாசமாக இருந்தது. வேற எந்த ஒரு லைட்டும் அந்த ரூமில் இல்லை. பார்ப்பதற்கு பிரமிப்பாகவும் அழகாகவும் காட்சியளித்தது தியாவின் கண்களுக்கு. வாவ் விக்ரம், செம்மையா இருக்கு. இப்பதான் எனக்கு தெரியுது எதுக்கு உங்களுக்கு இந்த ஹோட்டல் ஃபேமஸ்னு சொல்றீங்கன்னு. இவ்வளோ அழகா இருந்தா யாருக்கு தான் பிடிக்காது என்று கூறிவிட்டு இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது வந்த சர்வரோ சாப்பிட என்ன வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சென்றார். பின்னர் அவர்கள் ஆர்டர் செய்த அனைத்து ஃபுட்டும் அவர்களின் டேபிளை வந்தடைந்தது. பின்னர் இருவரும் சாப்பிடத் தொடங்கினர். எப்படி இருக்குதியா? சூப்பராக இருக்கு, taste wise no so nice என்று கூறினாள். பின்னர் இருவரும் கடைசியாக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி பருகி கொண்டு இருந்தனர். அப்பொழுது விக்ரமோ தியாவையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். அதை பார்த்தவுடன் தியாவிற்கு தூக்கி வாரி போட்டது. எங்கே விக்ரமின் அந்த கேரக்டர் வந்து விடுமோ என்ற பயம். சீக்கிரம் இந்த இடத்தை விட்டு செல்லலாம் என நினைத்து வீட்டிற்கு கிளம்பலாம், நேரம் ஆகுது என்று விக்ரமிடம் தியா கூறியதும் கண்டிப்பாக கிளம்பலாம் தியா என்று கூறிவிட்டு பில்லை கட்டிவிட்டு இடத்தை விட்டு நகர்ந்தனர். பின்னர் அவர்கள் கார் எடுக்கும்போது நேரமோ இரவு ஏழை தொட்டது. டிரைவிங்கில் இருக்கிறப்போ விக்ரம் தியாவிடம் பேசிக்கொண்டே காரை செலுத்தி கொண்டிருந்தான். அப்பொழுது விக்ரமின் கைகளோ தியாவின் கைகளை தொட்டது. அப்பொழுதுதான் தியாவிற்கு புரிந்தது, ஓகே இது அந்த விக்ரம் கேரக்டர் வந்தாச்சு, இனி ஒரு லெவலாக பேசி சீக்கிரம் வீட்டிற்கு போய் நல்லபடியாக சேரணும் என்று மனதினுள் வேண்டினாள். இன்னும் இவர்கள் இருவரும் வீட்டை சென்றடைய மூன்று மணி நேரம் இருந்தது. வீட்டை விட்டு கிளம்பும் போதே ராமு தியாவிடம் சொன்ன யோசனை ஞாபகத்திற்கு அப்போதுதான் அவளுக்கு வந்தது. நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு சீக்கிரம் வந்துருங்க, இன்னொரு விக்ரம் கேரக்டர் வந்துருச்சுன்னா திடீர்னு அவன் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானா டிரைவிங் பண்ணுறது கஷ்டம், அப்புறம் எங்கேயாச்சும் வழியில் மாட்டிப்பீங்க, அதனால் வெளிச்சத்திலேயே வீடு வந்து சேருங்க என்று ஆல்ரெடி கூறியிருந்தார் ராமு. ஆனால் தியா தான் அதை மறந்து விட்டாள். ஒரு சிறிது நேரம் கழிந்ததும் விக்ரமோ, ஐயோ பேபி, உன்னை டாக்டர் டிராவல்ஸ்ல எல்லாம் அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல பேபி, ஏன் பேபி இப்படி பண்ணுற, நான் தான் மறந்துட்டேன் அப்படின்னா நீ கூடவா ஞாபகப்படுத்த மாட்ட என்று விக்ரம் கூறவும் அப்பொழுதுதான் தியாவிற்கு புரிந்தது இரவில் விக்ரமிற்கு வரும் கேரக்டர் வந்துவிட்டது என. தியாவோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம் வீட்டுக்கு என்று தியா கூறியதும் நீ சொன்னால் சரியாதான் பேபி இருக்கும் என்று கூறிக்கொண்டே காரை ஓட்டினான். பின்னர் வீட்டை இருவரும் வந்தடைந்தனர். வீட்டிற்கு சென்றதும் ராமுவோ தியாவிடம், பையன் தூங்கிட்டாம்மா என் ரூம்லேயே, நீயும் போய் பாடு என்று கூறிவிட்டு அவர் அவரது ரூமில் சென்று தாளிட்டு கொண்டார். பின்னர் தியாவோ டேப்லெட்டை குடித்துவிட்டு ஆடைகளை மாற்றலாம் என்று தன் ஆடைகளை மாற்றிக்கொண்டிருந்த அவ்வேளையில் தன் ரூமின் கதவை தாளிடாமல் மறந்து மாற்றிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென விக்ரம் தியாவின் ரூமுக்குள் நுழைந்து விட்டான். அப்பொழுது விக்ரமோ தியாவை அரைகுறை ஆடையுடன் பார்த்ததும் அவனுக்கு சொல்லவா வேணும், என்ன பண்றதுனே அவனுக்கு தெரியவில்லை. உடனே தியாவின் ரூம் கதவை அவன் தாளிட்டு விட்டு தியாவின் அருகே நெருங்கினான். தியாவோ வேண்டாம் விக்ரம் என்று கூறியும் அவன் கேட்கவே இல்லை. அவன் மெதுவாக அவளின் அருகினில் சென்று அவளின் முகத்தில் அருகில் குனிந்து இதழோடு இதழ் வைத்து அழுத்த முத்தம் பதித்தான். அதை அவளோ வேண்டாம் என்று கூறிய அவளின் ஒரு மனதோ திரும்பவும் வேண்டும் என்று கூறியது. பின்னர் தியாவும் விக்ரமை இறுகி அணைத்து கொண்டாள். விக்ரமோ தியாவை அப்படியே தூக்கி வந்து மெதுவாக மெத்தையில் கிடத்தி அவனும் அவள் அருகினில் படுத்து கொண்டு அவளுக்கு முத்த மலையை பரிசளித்தான். பிறகு விக்ரமோ என்ன நினைத்தான் என்று தெரியவில்லை. ஐயோ சாரி பேபி, ஏதோ ஒரு மைண்டில் இப்படி ஆயிடுச்சு. டாக்டர் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல. நான் ஒரு லூசு பேபி, சாரிடி செல்லம், நீயாவது டோர் லாக் பண்ணிட்டு துணி மாற்றக்கூடாதா, இப்போ பார் இப்படி ஆயிடுச்சு என்று கூறிவிட்டு தியாவின் நெற்றியில் முத்தம் பதித்து விட்டு, சரி நீ நிம்மதியாக தூங்கு, நான் என் ரூமுக்கு போகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பவும் தியா விக்ரமின் கையை இழுத்து பிடித்தாள். ஏ பேபி என்னாச்சு? பரவாயில்ல என் ரூம்லேயே படுத்துக்கோங்க என்றதும், ஐயோ வேண்டாம் பேபி. ஏன் என்னாச்சு? நான் ஒரு கிறுக்கன், திடீர்னு பாதி நேரத்தில் உன்னை ஏதாவது பண்ணிட்டேன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும், ஏன் வம்பு, நான் என் ரூமுக்கே போய் படுத்துக்கிறேன், நீ தூங்கு என்று விக்ரம் கூறியும் தியாவோ கேட்கவில்லை. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது விக்ரம், நீங்கள் என் பக்கத்தில் படுத்துக்கோங்க, அது என்னமோ தெரியல உங்களை ஹக் பண்ணிட்டு தூங்கணும்னு ஆசையாக இருக்குது என்றதும், ஓ அப்படியா, சரி, ஆனால் அப்படி ஹக் பண்ணிட்டு படுக்கிறப்ப குழந்தைக்கு வலிக்காத பேபி? அதெல்லாம் ஒன்றும் வலிக்காது, அப்போ ஓகே ஃபைன் என்று கூறிவிட்டு அன்று இரவு விக்ரமோ தியாவின் ரூமிலேயே படுத்து கொண்டான். தியாவோ விக்ரமை இறுக கட்டி அணைத்து அவனின் மார்பில் மேல் உள்ள முட்புதரில் அவனின் தலையை வைத்து படுத்து அவளின் தலையை வைத்து படுத்து உறங்கினாள். அன்றைய இரவு தியாவிற்கு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் அமைந்தது. விடிந்ததும் விக்ரம் தன் கண்களை முழித்து பார்த்தான். அப்பொழுது நாம எப்ப தியாவோட ரூமுக்கு வந்து படுத்தோம் என்று குழப்பத்தில் எழுந்து அமர்ந்தான். தியாவோ தன் கைகளில் இருந்த காஃபி கிளாஸை விக்ரம் முன்னே நீட்டினாள்.
நான் எப்படி உன் ரூமுக்கு வந்து படுத்தேன்? அதாங்க எனக்கே தெரியல. காலையில் எந்திரிச்சு பார்த்தா நீங்கள் என் பக்கத்தில் படுத்திருக்கீங்க. அப்போவே சொல்லலான்னு பார்த்தேன். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்களா, அதான் பாவன்னு விட்டுட்டேன். அப்போ கூட சொல்கிறாளா பாரு கள்ளி என் கேரக்டரை பற்றி. இப்படியே எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சி கடைசியாக இங்கே வந்து நிற்கிது என்று புலம்பினான் விக்ரம். அதை கேட்ட தியாவோ, என்ன சொன்னீங்க? ஒன்றும் இல்லை தியா, காஃபி சூப்பராக இருக்குன்னு சொன்னேன் என்று கூறியதும் தியாவிற்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. இல்லை தியா, இன்னும் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தானே இருக்குது. ராமு அண்ணா பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஒரே ரூமில் ரெண்டு பேரும் நைட் ஃபுல்லாக படுத்திருக்கோம், ஏதாச்சும் நினைக்க மாட்டாங்களா என்று விக்ரம் கூறவும், அப்போது இவ்வளோ நாளாக நைட் பண்ண டார்ச்சரெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியுமா? இது ஒரு பெரிய விஷயம் என்று பேசுகிறாரே என்று நினைத்தாள் தியா. சரி தியா, எனக்கு ஆஃபீஸ் நேரம் ஆகுது, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிறேன், நீ அதுக்குள்ளே டிஃபன் ரெடி பண்ணு என்று கூறிவிட்டு பெட்டை விட்டு எழுந்தான் விக்ரம். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸ்டோரிக்கு நிறைய பேர் உங்கள் ஆதரவு தரீங்க, அதுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.